எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது கருப்பு உளுந்தில் களி செஞ்சு காட்ட போகிறேன். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த உளுந்தங்களி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ எடுத்துக்கலாம். எலும்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்தன் கொடுக்கக்கூடியது. இது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். அல்வா மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். வாங்க இன்றைக்கி இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நான் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டேன். நல்லா ஹீட் ஆனதும் ஒரே ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. இது வந்து நல்லா சுத்தமான கருப்பு உளுந்தாக வாங்கிக்கோங்க. இப்போது இதை வந்து சட்டியில் சேர்த்துக்கலாம். இது வந்து வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். இது நான் வந்து அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வறுத்துடலாம். அது வாசனை வந்ததுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணி இந்த அளவுக்கு எல்லாமே வறுத்து எடுத்ததும் ஆற வச்சுட்டு அரைச்சிடுங்க. பவுடரை அரைச்சி இந்த மாதிரி இதில் நான் சலிச்சு வச்சுருக்கேன். சல்லடையில் வந்து மாவை வந்து சலிச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து அந்த மாவு வந்து நல்ல ஒரு ஃபைன் பவுடராக இருக்கும். சலிச்சுட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போது மாவு வந்து தயாராக இருக்குது. நாளைக்கு மார்னிங் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறீங்கன்னா முத நாளே இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக பண்ணலாம். இப்போது காலையில் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சட்டியில் சேர்த்து நான் கொதிக்க விட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். மார்னிங் வந்து ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இந்த தண்ணி வந்து நம்ம எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம பாகு காய்ச்ச போகிறோம். அதாவது பாகுனா கருப்பட்டியை வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய கூன் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அந்த கருப்பட்டி அது ஒன்றும். அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கொஞ்சம் பாதி உடச்சி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து சும்மா வந்து நச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மொத்தத்துக்கு ஒரு கப் அளவுக்கு நான் கருப்பட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இனிப்பு வந்து குறைவாக வேணும் அப்படின்னா ஒன்று மட்டுமே போதும். ஸோ இதை வந்து இதில் அப்படியே நல்லா சேர்த்துட்டு இது கரைய விட்டாலே போதும். இது வந்து பாகு மாதிரி ரொம்ப திக்காக காய்ச்சணும் அப்படிங்கிற அவசியம்லாம் எதுவும் இல்லை. ஜஸ்ட்டு இது கரைஞ்சால் போதும். பாருங்கள், அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். உடனே வந்து இது ஈஸியாக கரைஞ்சிரும். இப்போ நமக்கு வந்து இந்த கருப்பட்டி வந்து கரைஞ்சாச்சு. இந்த சிரப் ரெடியாக இருக்குது. அடுத்து இந்த கருப்பட்டியை வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மாவு கலக்கலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மா மாவு வந்து ஒரு கப்பு தயார் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நைட்டு அரைச்சதை. இப்போது அடுப்பு வந்து நான் ஆன் பண்ணலை, நல்லா ஆற வச்ச இந்த இதில் மாவை கலந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆன் பண்ணாதீங்க. இப்போது கம்ப்ளீட்டாக மாவு வந்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பொறுமையாக அமைதியாக நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கட்டிகளெல்லாம் இல்லாமல் அது ஈஸியாக கரைஞ்சிரும். அந்த கருப்பட்டி சிரப் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் ஆறுனோடனே நீங்கள் மாவு சேர்த்திங்க அப்படின்னா நல்லா ஆறுனோடனே சேர்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு கரைச்சிடலாம். இப்போது நான் அடுப்பை ஆன் பண்ணுறேன். இப்போ அடுப்பை நான் ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் அதை கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஒரு நிமிஷம் இப்படி திரும்பினா கூட அது வந்து ரொம்ப அடி பிடிச்சிரும். அதனால் அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். நான் வந்து கடகடன்னு கிளறிக்கிட்டே இருக்கேன். இது வந்து டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அது அப்படியே நல்லா திக்காயிரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் திக்காயிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை வந்து மீடியமாக வச்சுருக்கேன். நீங்கள் சிம் பண்ணி கூட வச்சு பண்ணலாம். இந்த மாதிரி திக்காக வந்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து நீங்கள் வந்து சிம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் நீங்கள் சேர்க்கணும். அது வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் கிளறணும். ஒரே டைமில் அப்படியே ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறும் பொழுது அது அப்படியே வந்து சுருண்டு வரும். ஸோ இது வந்து மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா வந்து அந்த கருப்பட்டி தண்ணியில் அந்த சிரப்பில் நல்லா கலந்து விட்டு திக்காக வந்துருச்சு. ஆனால் இன்னும் வந்து பக்குவமாக வரலை. அந்த பக்குவம் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து விட்டு கிளறும் பொழுது அது அப்படியே திக்காக சுருண்டி வரும். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து சேர்த்து கிண்டணும். நம்ம தண்ணியில் வந்து அந்த மாவை போட்டு கிளறும் பொழுது ஒரு மாதிரி கூழ் பதத்தை விட ரொம்ப திக்காக வந்த உடனே அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய் சேர்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி கிளறும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இன்னும் வந்து சுருண்டு வரலை. அதாவது நம்ம எப்படி கிளறினாலும் கரண்டியை வச்சு நம்ம வந்து எப்படி கிளறினாலும் அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் நடுவில் வந்து நிற்கும். அந்த மாதிரி வர வரைக்கும் கொஞ்சம் கிளறி விடணும். இப்போது இன்னும் கொஞ்சம் தான் எண்ணெய் இருக்குது, அதையும் நான் சேர்த்துட்டேன். ஃபைனல் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எண்ணெய் சேர்த்தோம் இல்லையா, அரை கப்பு எண்ணெய் சேர்த்தோம். அந்த எண்ணெய் கூட அங்கங்கே வந்து அது அப்படியே வெந்து அந்த எண்ணெயெல்லாம் ஒதுங்கி ஒதுக்குப்புறமா அப்படியே லைட்டாக உருகி நிற்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து எப்படி வந்து கரண்டியை போட்டு அப்படியே நம்ம கிளறினாலும் அப்படியே உருண்டையாக வட்ட வட்டமாகவே வந்து சேர்ந்த மாதிரியே வரும். இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி வரும் பொழுது இந்த உளுந்து இந்த களி பக்குவத்தில் பர்ஃபெக்டாக வந்துருச்சுன்னு அர்த்தம்.
இப்போ பாருங்கள், நான் அடுப்பை வந்து இன்னுமே வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து மீடியமாக வச்சு இன்னும் கொஞ்சம் லைட்டாக கிளறி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இன்னுமே வந்து சூப்பராகவே வந்து நல்லா சூப்பராகவே வந்து உருண்டையாக வந்து நிற்கிது. ஸோ இதுதான் வந்து பக்குவமான ஸ்டேஜு. இனிமேல் வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து குக் பண்ணணும்னு தேவையில்லை. பாருங்கள், இப்போ ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா சுருண்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம களி வந்து நம்ம வந்து கரெக்டாக பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து கிளறணும் தேவையில்லை. ரொம்ப சூப்பராகவே பர்ஃபெக்டாக தயார் பண்ணியாச்சு. இந்த களி பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு பத்து நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். கையில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருட்டி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சூப்பராக உருண்டு வரும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போது ரொம்ப சூப்பராக நம்ம உளுந்தங்களி பண்ணியாச்சு. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சூப்பராக நீங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போது இது நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு கரண்டி வச்சு கொடுத்துட்டு அதில் கொஞ்சமாக வந்து நடுவில் சின்னதாக ஓட்டை போட்டு லைட்டாக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ஹெல்த்து இது. இது வீட்டில் கண்டிப்பாக முக்கியமாக லேடிஸ் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் எல்லாருக்குமே கொடுக்கலாம். இது வந்து லேடிஸ் தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது இல்லை, ஜென்ஸும் கூட சாப்பிடலாம். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. எலும்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இது வந்து அல்வாவை விட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடணுன்னு அல்வா வாங்கி சாப்பிடணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் வந்து எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ரெசிபி இந்த வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாரம் உளுந்தங்களி இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் கொடுங்க. நான் ஷேர் பண்ணுற இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உன்னோட சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for watching.